ஜம்மு காஷ்மீரின் பாரமுல்லா தொகுதியில் தேசிய மாநாட்டு கட்சியின் வேட்பாளர் உமர் அப்துல்லா தோல்வியடைந்துள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட சுயேட்சை வேட்பாளர் அப்துல் ரஷீத் ஷேக் 2,03,000த்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். அவருக்கு வாழ்த்து தெரிவித்து உமர் அப்துல்லா எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அப்துல் ரஷீத் ஷேக் வெற்றி பெற்றுள்ள வெற்றி சிறையில் இருந்து அவர் விடுதலை பெறுவதை விரைவுபடுத்தவோ வட காஷ்மீர் மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கும் என்றோ நம்பவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாதிகளுக்கு நிதி திரட்டிய வழக்கில் அப்துல் ரஷீத் ஷேக் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ராமநாதபுரம் தொகுதியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ்கனி வெற்றி பெற்றதாக அதிகாரப்பூர்வமாக மாவட்ட தேர்தல் அதிகாரி அறிவித்துள்ளார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை விட கூடுதலாக 1,66,782 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி அறிவித்துள்ளார். கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் மூத்த தலைவர் சசி தரூர் வெற்றி பெற்றுள்ளார். இந்த தொகுதியில் நான்காவது முறையாக வெற்றியை பதிவு செய்துள்ள சசி தரூர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகரை சுமார் 15,900 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்துள்ளார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் கேரளாவில் ஆளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. மொத்தமுள்ள 20 தொகுதிகளில் காங்கிரஸ் கூட்டணி 18 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி வெற்றி பெற்றுள்ளார். ஆளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆலத்தூர் தொகுதியில் போட்டியிட்ட கே ராதாகிருஷ்ணனும் பாஜக சார்பில் திருச்சூர் தொகுதியில் போட்டியிட்ட நடிகர் சுரேஷ் கோபியும் வெற்றி பெற்றுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.